கைஸ், நீங்கள் எங்கெங்கேயோ போகிறீங்க, எங்கெங்கேயோ வரீங்க, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலைக்கு போகிறீங்க. டைம் கிடைக்கிறப்ப இது போல் வந்து டீ குடிங்க. உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுவும் சாதாரணமாக குடிச்சா கூட ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட வந்து குடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன் சிரிக்க வேண்டாம் அவன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
டீ குடிங்க, எப்படி வேணா போய் குடிங்க, ஸ்ட்ரெஸ் ஆனாலும் நல்லா இருந்தாலும் போய் குடிங்க.
அடுத்த வாரம் வர மாட்டேதானே நீ?
பிடிச்சிட்டான்.
அவன் இவனை பார்த்து வச்சுங்க காய்ஸ், வெள்ளை கலர் சட்டை போட்டுறவன் நம்பாதீங்க. ஆனா இப்ப சொன்னா எதுக்கு பழச கலர் வந்து அப்செட் ஆவானுங்க, எதுக்கு வேணாம்.
அவன் யோசிப்பான், நீங்க வீடியோவே இப்போ தான் பாக்குறேன், நான் என்ன பண்ணுவேன்?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
உங்க வீடு
நீங்களே யாரும் தெரியாது, உங்க பார்த்து அப்புறம் தெரியும்.
நம்ம செலிபிரிட்டிங்கிறது ஆகாசிக்கே தெரியல எனக்கு. அதுதான் நம்மளுக்கு நாற்பத்தி மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
இது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா, உனக்கு தான்.
எனக்கா? ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா!
உங்க எல்லாருக்காகவும் முதல் கேள்வியை நானே ஆரம்பிக்கிறேன்.
கேள்வியா?
ஆமாம்,
ஆ வீடியோ நீ வா.
ஃபஸ்ட்டு கேள்வி யாருக்குன்னா உனக்கு தான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சொல்லுவா.
நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் யூடியூப் சேனலுக்கு டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறதுக்கு சாட் ஜிபிடிலேருந்து எடுத்து போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன ப்ராம்ப்ட் பயன்படுத்துனீங்க?
நாங்க அப்படிலாம் போடலையே.
என்னது
லேடிஸ் குடிக்கிறாங்களா?
பொண்ணுங்க குடிக்கிறாங்களா?
நாங்க சார்ஜ் போயிட்டோம்னா போடல, ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா பேசுறோம், அது ஒரு கண்டென்ட்டா போடலாம்னு ஒரு பிளான், அவ்வளவுதான். இந்த ரொம்ப யோசிச்சு அதான் போடல நாங்க. ஃபர்ஸ்ட் கேள்விக்கு இதான் ஆன்சர்.
எங்க எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சொன்ன பதிலும் வேற.
எங்க கரெக்டாக தான் சொன்னேன்.
நான் வந்து வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் கேட்கல. சேனல்ல நீங்க வந்து பயோன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கீங்க. அதை பார்த்தாலே தெரியுது உள்ள எமோஜிலேருந்து எல்லாமே இருக்கு. அதுக்கு என்ன ப்ராம்ப்ட் பயன்படுத்துனீங்க?
அதுக்கு வந்து அந்த ப்ராம்ப்ட் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன் நான்.
அது வந்து டக்குனு கழுத்துல கை வை. அது வந்து அது எப்படி நான் சொல்றது, ஆமாங்கன்னு சொல்லிட்டு முடி, அதுதான் உண்மை.
சார்ஜ் பின்னாடி எடுத்தோம் டிஸ்கிரிப்ஷனை, அந்த எப்படி எடுத்தோன்றதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன்.
போயிடுவான்டா அவனே எத்தனை போயிடுவான்டா.
ஓகே, முதல் கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். நீங்க வந்து உங்களுடைய மன வலியை பத்தி சொல்ல போறீங்க.
மனவழியா?
நேத்து வேலைக்கு போறதுக்காக கேப் டிரைவர் ஃபோன் அடிக்கிறான், உங்க ஃபோனு சுவிட்ச் ஆஃப். என்ன பண்ணீங்க?
அவன்தான் வீட்டுல பாத்துட்டு நான் வேற என்ன பண்றது, வேற எங்கேயும் போக முடியாது.
என்ன என்ன பண்ணீங்க? எதனால சுவிட்ச் ஆஃப்?
ஃப்ரிட்ஜ் மேல வச்சு எடுக்கும் போது கீழே விழுந்துருச்சு. இதுல என்ன இருக்கு? கொத்துன்னு போனதுதான்.
நீ கண்டென்ட் கொடுக்கல, அடுத்த வாட்டி உனக்கு கேள்வி கிடையாது.
டம்மி பாபா.
மச்சான், இது கண்டென்ட் என்னடா எடுப்ப?
என்ன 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 கேள்வி கேட்க போறானே தெரியல, என்ன கண்டென்ட் வர போதும் சொல்லுங்க.
ஓகே, இப்போ
மச்சான் சொல்லுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். முன்னாடி பாத்தீங்கன்னா செயின் உள்ள இருந்துச்சு, இந்த வீடியோ எடுக்கணும்னு வெளியே போட்டான்.
எல்லாம் எல்லாம் ஒரு பதிவுக்காக தான்.
இப்போ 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 வந்து என்னுடைய கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன்.
டைமிங்னா டைமிங்னா
ஓகே,
நீங்க வந்து இது எல்லாமே சர்ச்சுக்கு போறதுக்காக போட்டீங்கன்னு சொல்லி ஒரு தகவலும், இந்த சேனலோடைய ப்ரொடியூசர் நீங்க தான் காட்டிக்கிறதுக்காகவும் இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு புரளி இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சா
இது எல்லாமே ஃபால்ஸ் அக்யூசேஷன், இதெல்லாம் நம்பாதீங்க தயவு செய்து. இது கவரிங் நாற்பத்தஞ்சு ரூபா,
பொய் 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 பொய்.
இது வந்து ஐம்பது ரூபா, பேசி கம்மி பண்ணி நாற்பது ரூபாய்க்கு வாங்குறேன்.
கொத்துரு மச்சான்.
இது
இந்தாங்க ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
இது வந்து இது வந்து ஒரு பந்தாக்கு போட்டு இந்த நம்ம அஞ்சாம் செயின் வரல, அந்த ஒரு ரூபாய் காயின் கூட ஊந்துச்சு, அதுல மிச்சம் இருந்த செயின் இது. இதெல்லாம் ஒரு ஆடம்பரத்துக்காக தான் போட்டிருக்கோமே தவிர நம்ம இவ்வளோ இது ப்ரொடியூசர் நான் தான் அதுக்காகலாம் கண்டிப்பாக கிடையாது. இது முக்கியமாக ரொ ரொம்ப ரொம்ப ஃபால்ஸான அக்யூசேஷன், இதை நான் வன்மையாக தவிர்க்கிறேன்.
அவ்வளோ
சரி, அடுத்த கேள்விக்கு வருவோம்.
பாலை கேள்றா காசா
ஆளு
நீங்க போன வாரம் ரகசியமா அண்ணனை சந்திச்சிங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள.
அண்ணன் கிட்ட என்ன திட்டத்தை என்ன திட்டத்தை பத்தி நீங்க பேசிட்டு வந்தீங்க?
நிவேதா நிவேதா நிவேதா
உதயண்ணாவா? வேற ஏதாவது கொஸ்டின் கேள்றா.
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
கண்டென்ட் எடுக்கிற கேப்ல இப்படியாடா பண்ணுவீங்க?
அதுதான் மச்சான் வந்தோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
கடைசி கேள்விக்கு வருவோம்.
என்னடா அவனை கேட்ட கேள்வி
கேட்கல.
ஏன்?
நீங்க வந்து
உங்க ஃப்ரெண்டும் வெளியே போறீங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் வெளியே போறீங்க. திடீர்னு உங்க கேர்ள் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றாங்க.
தெரியுமே.
ஃப்ரெண்டை ஏன் வெளியே கூட்டு போனீங்கன்னா, ஃப்ரெண்டை ட்ரெஸ் எடுக்க போறான்னு சொல்லி கூட்டு போறீங்க. இதுக்கு மேல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு மேல உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்லுவேன்னு. அதாவது
இது இது வந்து கற்பனையில் இவர் ஒரு நண்பர், இவர் ரெண்டாவது நண்பர்.
இது ஃபர்ஸ்ட் ஒரு கற்பனையே கிடையாது கிடையாது உண்மை சம்பவம்.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
இனிமே ரெகுலராக வீடியோ போட போகிறோம், அவ்வளோதான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அவ்வளோதான்.
ஷேர் பண்ணிடுங்க.
அவ்வளோ.